இப்ப புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறானுங்க. அது எதுல கட்டியிருக்கானுங்க? ஏரியில கட்டியிருக்கானுங்க. படுபாவிங்க, அறிவு கெட்டவனுங்க. அறிவு இல்லாதவன் தான் பஸ் ஸ்டாண்டை ஏரியில கட்டுவான். ஏரியோடைய முக்கியத்துவம் தெரியாதாடா உங்களுக்கெல்லாம்? முட்டா பசங்களா, அறிவு இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? யாராவதுடா ஏரியிலே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்ட? எவ்வளோ இடம் இருக்குது. இந்த ஏரியெல்லாம் நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். நம்ம அந்த மன்னர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணும்டா முட்டா பசங்களா. நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா? இந்த ஏரியினால எவ்வளவு பயன் இருக்கு. நிலத்தடி நீர் வந்து சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர் ஏறும். காலங்காலமா நம் வருங்கால சந்ததியினர்கள் எல்லாம் இதுல பயன்படுத்துவாங்க. ஏன் வேற இடமே கிடையாதாடா அவங்களுக்கெல்லாம்? அவ்வளோ அறிவு இல்லையாடா அவங்களுக்கெல்லாம்? தமிழ்நாட்டில் 42,600 ஏரிகள் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 20,000 ஏரிகள் காணாம போயிடுச்சு. இது மாதிரி முட்டா பசங்க வந்து இந்த ஏரிகளை பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு அப்படிதான் போகுது ஏரிங்கெல்லாம். நான் எப்பயுமே இப்படி பேச மாட்டேன். இதை எதிர்த்து நான் கேஸ் போட்டேன், வழக்கு போட்டேன், மனு கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். ஆனா இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஒண்ணு முட்டாளா இருக்கணும், இல்ல காசு லஞ்சம் வாங்குற ஊழல்வாதியா இருக்கணும். அங்க பஸ் ஸ்டாண்ட் அங்க ஏரியில கட்டினா சுத்தி இருக்கிற இடம்லாம் விலை ஏறிடும். அதான் இன்னும் ஒரு 6 மாசம் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது, அப்புறம் பாத்துக்கலாம். என்ன இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்ததுடா.